தேவையறிந்து, நாட்டின் நடப்பறிந்து, மிகவும் தேவைப்படுகின்ற ஒரு தலைப்பின் கீழே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அருமையான விவாத நிகழ்ச்சியாக நான் இதை பார்க்கிறேன். கருத்துரையாளர்களாக எனக்கு முன்னாலே இங்கே பங்கேற்றி பேசி அமர்ந்திருக்கின்ற என் அருமை நண்பர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநிலங்களவை நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் அருமை நண்பர் திருச்சி சிவா அவர்களே, திராவிட இயக்கத்தினுடைய பிரச்சார பேரொழியாக நாடு முழுவதும் சமூக நீதி, சுயமரியாதை, பகுத்தறிவு ஆகிய விழுமியங்களை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு சளைக்காமல் நாளும் உழைத்துக் கொண்டிருக்கின்ற என் அன்பிற்குரிய சகோதரி வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, மேனாள் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர், நாடறிந்த நாவலர், நல்ல தமிழ் பேச்சாளர், எங்கே இருந்தாலும் கூட நியாயங்களை ஒத்துக்கொள்கின்ற பண்பாளர் என் அன்பிற்குரிய சகோதரர் வைகை செல்வன் அவர்களே, என் அருமை நண்பர் லெனின் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்திற்கு கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய தம்பி தினேஷ் அவர்களே, இந்த அரங்கிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்கிலே பங்கேற்ற மூன்று பேரை விட நான் சற்று மாறுபட்டவன். இந்த மூன்று பேருமே திராவிட பின்புலத்திலிருந்து வந்தவர்கள். நான் பிறப்பால், வளர்ப்பால், வாழ்க்கையால் தேசிய பின்புலத்திலிருந்து வந்தவன். மொழி போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம் இந்த மண்ணிலே நடக்கின்ற போது நாங்கள் எல்லோருமே ஓரளவிலே மாணவர் பருவத்தில் இருந்தவர்கள்தான். அந்த நேரத்திலே காங்கிரஸ் பெரியக்கத்தை எங்கள் அரசியல் இயக்கமாக ஏற்றுக்கொண்ட நாங்கள் எப்படி இதை எதிர்கொண்டோம் என்பதை இப்பொழுது ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் பின்னோக்கி பார்வையை செலுத்தி நினைவுகளை எல்லாம் தூசி தட்டி எடுத்து நான் பார்த்து கொண்டே வருகிறேன். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக மாணவர்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். ஒட்டுமொத்தமாக ஒரு எண்பது விழுக்காடு, எண்பத்தைந்து விழுக்காடு தமிழக மாணவர் சமூகம் அந்த இந்தி எதிர்ப்பு என்கிற அந்த பெரும் போராட்டத்திலே கலந்து கொண்டு மிக வலுவாக போராடிய காலத்திலே நாங்கள் எண்ணிக்கையில் மிகவும் குறைந்தவர்கள். அவர்கள் எல்லோரும் கல்லூரிக்கு போவோம் போக மாட்டோம் என்று சொல்லுகின்ற போது எங்களில் ஒரு சிலர் கல்லூரிக்கு போவோம் என்று எதிர்வினையாற்றியவர்கள். இதில் என்ன முக்கியமான நோக்கம் என்னவென்று சொன்னால், அந்த நேரத்திலே அதை காங்கிரஸ் திமுக அரசியல் போராட்டமாகத்தான் பார்த்தோமே ஒழிய ஒரு மொழி திணிப்பு என்கிற கோணத்திலே நாங்கள் அதை பார்க்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணிவகுத்து நிற்கின்ற அரசியல் சக்திகள் காங்கிரஸ் பேரியக்கத்தை வீழ்த்துவதற்கு கையிலே எடுத்துக்கொண்ட கருவிதான் இந்த இந்தி எதிர்ப்பு என்றுதான் நாங்கள் நம்பினோம். அப்படித்தான் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், அப்படித்தான் அதை அணுகினோம். காங்கிரஸ் கட்சியினுடைய பெரும் தலைவர்கள், வட இந்திய தலைவர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள், பெருந்தலைவர் காமராஜர் உட்பட தமிழகத்தை வழிநடத்திய தலைவர்கள் யாருமே இந்த இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருந்தலைவர் காமராஜரிடம் ஒரு முறை ஏன் இந்தியை வலியுறுத்துவதை விட வேண்டும் என்று அவர் சொன்னபோது, சில தனித்தமிழ் ஆர்வலர்கள் ஆங்கிலத்தை பரவலாக்குகின்ற முயற்சியை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்று அவர் சொன்னபோது அவர் சொன்னார், அவர் சொன்ன அவருடைய வாசையிலே சொல்கிறேன், அட முட்டாள், ஆங்கிலத்தை எடுத்து விட்டால் இந்தி வந்து குந்திக்கும்னு. இதுதான் பெருந்தலைவர் காமராஜர் சொன்ன வார்த்தை. அப்படிப்பட்ட பார்வை தான் அவருக்கு இருந்தது. அதை விட நம்முடைய சொல்லின் செல்வர் ஈ வி கே சம்பத் அவர்கள் நாடாளுமன்றத்திலே தென் மாநில மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக இந்தி பேசாத மாநிலங்களை சார்ந்த மக்களுக்கு இருக்கிற அச்சத்தை, இந்தி திணிப்பு என்று எப்பொழுதும் அவர்கள் மேல் தொங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த கத்தியினுடைய பேராபத்தை பற்றி நாடாளுமன்றத்தில் எழுப்பிய போது, அன்றைய தினம் பிரதமராக இருந்த பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் மிகப்பெரிய ஜனநாயகவாதி, ஜனநாயகத்தினுடைய சிறுபான்மையினருடைய கருத்துக்களை புரிந்து கொண்டு அவருடைய அச்சத்தை நியாயம் என்று ஏற்றுக்கொண்டு அதற்காக எவ்வளவு பெரிய அரசியல் விலையும் கொடுப்பதற்கு தயாராக இருந்த நம்முடைய பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு உறுதிமொழியை எழுத்துப்பூர்வமாக கொடுத்தார்கள். இந்தி பேசாத மக்கள் விரும்புகிறவரை ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக இருக்கும் என்கிற அந்த உறுதிமொழியை கொடுத்தார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இந்தியை வலியுறுத்தியவர்கள் இருந்தார்களா என்கிற கேள்விக்கு இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நான் மனச்சாட்சி மரத்து போனவன் இல்லை. அப்படிப்பட்ட அரசியல் சாசன சட்ட அமர்வு, இந்த கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளி, அந்த அரசியல் சாசன சட்ட அமர்விலே ஆட்சி மொழியை பற்றி விவாதம் எடுத்துக்கொள்ளுகின்ற போது அதில் எப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்று சொன்னால், ஹிந்துஸ்தானி பேச தெரியாதவர்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது என்றே அரசியல் சாசன சட்ட அமர்விலே பேசியிருக்கிறார். அப்படி பேசிய மொழி வெறியர்களெல்லாம் இருந்த அந்த அரசியல் சாசன சட்ட அவைதான் அவ்வளவு மாறுபட்ட பார்வைகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு இந்தி பேசாத மாநிலத்தை சார்ந்த மக்களுக்கு இந்த உரிமையை அளித்து இன்று அது அரசியல் சாசன உறுதியாகவே நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நான் ஒரு தமிழ் அறிஞர் அல்ல, நம்முடைய வைகை செல்வனை போல. நான் நிறைய தமிழ் இலக்கியம் படிக்கவில்லை. நான் என் விவரம் தெரிந்த நாளிலிருந்து நான் ஒரு அரசியல் மாணாக்கன். இன்று இதை நான் எப்படி பார்க்கிறேன்? இன்று எங்கள் பொது வாழ்க்கையினுடைய மாலை நேர அந்திம காலங்களிலே நாங்கள் எல்லோரும் நிற்கிறோம்.
இனிமேல் எங்களுக்கு எதிர்பார்ப்பு இல்லை. இன்னும் பெரியதாக போய் தேர்தலிலே போட்டியிட்டு இன்னொரு முறை அமைச்சராகி இன்னும் நாடாளுமன்றத்திற்கு போய் அப்படிப்பட்ட எண்ணமெல்லாம் அல்ல. இப்பொழுது என்ன எண்ணம் என்றால், இந்த முக்கால் நூற்றாண்டு காலம் நாங்கள் கொள்முதல் செய்த அனுபவங்களை, புத்தி கொள்முதல் என்று சொல்வார்கள் தமிழிலே, அதை வந்து இந்த தலைமுறையிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய கடமை எங்களுக்கு இருப்பதாக நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய வயதிலே நீங்கள் இருந்ததில்லை, ஆனால் உங்களுடைய வயதிலே நான் இருந்திருக்கிறேன். நான் இன்று எப்படி பார்க்கிறேன்? என்னுடைய generation is called as the golden generation of India. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு பிறந்தவர்கள், இந்தியா குடியரசான பிறகு பிறந்தவர்கள் தங்க தலைமுறை என்று அழைக்கப்பட வேண்டியவர்கள், அப்படித்தான் அழைக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு பிறந்த இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் இருக்கிறது அல்லவா, இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம்தான் இந்தியா, உலகம், தமிழ் சமூகம் இப்படி எல்லோரும் தங்களை ஒரு வடிவத்திற்குள்ளே சமைத்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள். நான் நெல்லை மாவட்டம், அன்றைய நெல்லை மாவட்டம், இன்றைய தென்காசி மாவட்டம், நீங்கள் வரைபடத்திலே தேடினாலும் கூட பார்க்க முடியாத ஒரு சிறிய கிராமம் சேர்ந்த மரம். அதில் அரசு உதவி பெறுகின்ற ஒரு பள்ளி, கிறித்தவ பாதிரியார்கள் நடத்துகின்ற தேவாலயத்தின் அருகிலே நடத்துகின்ற ஒரு பள்ளியிலே முதல் வகுப்பு சேர்ந்து படிக்கிறேன். தேவாலயத்தினுடைய மண்டபம்தான் வகுப்பறை. இரவு நேரங்களிலே தேவாலய ஆராதனை நடக்கும். பகல் நேரத்திலே மண்டபத்திலே ஆசிரியர் ஒன்றாவது வகுப்பு பிள்ளைகளை உட்கார வைத்து பாடம் சொல்லிக் கொடுப்பார். ஒரு ஸ்லேட் என்று சொல்லக்கூடிய ஒரு கருப்பு பலகை, ஒரு சின்ன குச்சி, இதுதான் எங்களுடைய பள்ளிக்கூடத்திற்கு போகும்போது நாங்கள் எடுத்துச் சொல்லுகின்றது. ரெண்டாவது வகுப்பிற்கு போகின்ற போதுதான் ஒரு தமிழ் புத்தகமும் ஒரு வாய்ப்பாடு என்று சொல்வார்கள், அந்த புத்தகமும் கிடைத்தது. ஐந்தாவது வகுப்பில் தான் நோட் புக்கே நான் பார்த்தேன். நோட் புக்கும் பென்சிலும் எனக்கு என்னைக்கு கிடைச்சதுன்னா ஐந்தாவது வகுப்புக்கு போன பிறகுதான் கிடைச்சது. ஆறாவது வகுப்பில் தான் ஏபிசிடி படித்தேன். ஆங்கிலத்தில் வந்து ஆங்கில ஏபிசிடி வந்து ஆறாவது வகுப்பு தான். பாளையங்கோட்டை தூய சவேரியார் உயர்நிலை பள்ளிக்காக மேல் படிப்புக்காக வந்தேன். அங்கே வந்த பிறகு என் கிராமத்தை விட்டு முற்றுமையான வேறுமையான சூழ்நிலை. உயர்நிலை பள்ளியில் படிக்கின்ற போது தான் அந்த ஃபுட்பால் விளையாடுகிறதெல்லாம் நான் பார்க்க முடிந்தது வாழ்க்கையில். பியூசி காலேஜுக்கு போனப்போ ஃபிசிக்ஸ் ஆன்சிலரி, எங்கள் அப்பா ஒரு கால்குலேட்டர் வாங்கி கொடுத்தார். அந்த கால்குலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் கிடைக்க முடியாத ஒரு பொசஷன் மாதிரி அதை வந்து பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் வேடிக்கை பார்ப்பார்கள். அதற்கு பிறகு சட்ட லா காலேஜில் டிகிரி முடித்த சட்டக்கல்லூரிக்கு வந்தேன். பர்மா பசாரில் போய் எங்கள் ஊரில் எங்கள் பாட்டி, அவங்கள நாங்கள் ஆத்தான்னு சொல்லுவோம், அவங்க வந்து வீட்டில் ஆமணக்கு முத்து குத்தி பணம் வச்சு காலேஜுக்கு போகும்போது கையில் கொடுப்பாங்க. ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க எங்கள் பாட்டி அந்த காலத்தில். அது பெரிய தொகை. அதை கொண்டாந்து பர்மா பசாரில் ஒரு சோனி டிரான்சிஸ்டர் வாங்கினேன்.
அந்த சோனி டிரான்சிஸ்டர் வந்து ஊருக்கு லீவுக்கு போகும்போது அப்படி நான் எடுத்துட்டு போனேன்னு வச்சுங்க, என் பின்னால் ஒரு பெரும் கூட்டமே வரும் அந்த பாட்டை கேட்கறது. வண்ண தொலைக்காட்சி பெட்டி அதெல்லாம் எப்போ பார்த்தோம்? அதெல்லாம் வந்து எம்எல்ஏ ஆன பிறகு சென்னையில் எம்எல்ஏ ஹாஸ்டலில் உட்காந்து வண்ண தொலைக்காட்சி பெட்டி பார்த்தது. இப்படி ஒவ்வொரு கட்டமாக வாழ்க்கையில் முதல் முதல்ல வந்து மொபைல் ஃபோன் வாங்கினோம். அந்த மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒரு முழம் நீளம் இருந்தது. அதுக்கு நோக்கியான்னு ஒரு பேர், ஒரு கிலோ இருக்கும். அதை தூக்கி கொண்டு போய், ஆனால் என்ன, அதை அப்படி தூக்கிட்டு போனாலும் வச்சுங்க, நம்மளை பார்த்தா சார்னு கும்பிடுவோம். அந்த மாதிரி வந்து அதுக்கு ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள். அது மொபைல் ஃபோன் பேசுகிறத விட பில் எவ்வளோ வருங்கிறீங்க? பதினாலாயிரம் ரூபா வரும் மாதத்துக்கு. ஒரு மாதத்துக்கு பதினாலாயிரம் ரூபா வரும். அதற்கு பிறகு அந்த மொபைல் ஃபோன் வந்து நீங்கள் வந்து டச் ஸ்க்ரீன் வந்தது. இப்போ வாய்ஸ் கமாண்ட் வந்தாச்சு. இப்போ நான் இமெயில் ஐடி வச்சுருக்கேன், இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சுருக்கேன், ஃபேஸ்புக் வச்சுருக்கேன், ட்விட்டர் வச்சுருக்கேன். நான் வந்து ஐக்கிய நாடு சபை வரைக்கும் நான் வந்து இந்திய பாராளுமன்றத்தினுடைய சார்பாக போய் பேசிட்டு வந்துட்டேன் என்னுடைய எழுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்க்கை வரலாற்றில். ஆனால் இதில் என்ன நான் உங்களுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளவு மாற்றங்களையும் உள்வாங்கக்கூடிய அவகாசம் எங்களுக்கு கிடைத்தது. ஸ்லேட்லேருந்து நோட்டு புத்தகத்துக்கு போகும்போது, நோட்டு புத்தகத்திலிருந்து கால்குலேட்டருக்கு போகும்போது, கால்குலேட்டர்லேருந்து மொபைல் ஃபோனுக்கு போகும்போது, மொபைல் ஃபோன்லேருந்து லேப்டாப்புக்கு கம்ப்யூட்டருக்கு போகின்ற போது, இன்டர்நெட் பார்ப்பதற்கான விஷயங்களை தெரிந்து கொள்கின்ற போது, இன்ஸ்டாகிராமை எப்படி வந்து நம்ம யோகிப்பது, ஃபேஸ்புக்கில் எப்படி வந்து லைக் போடுவது, எப்படி வந்து கமெண்ட்ஸ் போடுவது, இப்படி ஒவ்வொன்றையும் படித்து தெரிந்து கொள்வதற்கான அவகாசம் எங்களுக்கு இருந்தது. ஆனால் இந்த தலைமுறைக்கு அந்த அவகாசம் இல்லை. ஏன்னா மாற்றங்கள் வந்து கண்மூடி கண் திறப்பதற்குள் மாற்றம் வருகிறது. எதற்காக மொழி என்று சொல்ல வருகிறதுக்கு அதுக்காகத்தான் நான் சொல்ல வர்றேன். இன்னைக்கு வந்து இந்தி படிக்க சொல்வது ஒரு பெரிய சதி. தமிழ் சமூகத்திற்கு எதிராக செய்யப்படுகின்ற சதிதான் இந்த இந்தி என்பதை படிக்க சொல்வது. இன்னைக்கு நடக்கிற இந்த மாற்றங்களை உள்வாங்கிக் கொள்வதற்கு எந்த வகையில இந்தி பயன்படும்? தமிழ் என்பது என் அடையாளம். மொழி என்பது வெறும் கருவி மட்டுமல்ல. வார்த்தைகள், எண்ணங்களை, கருத்துக்களை சொல்லுகின்ற வார்த்தைகள் மொழியின் வடிவமாக இருந்தாலும் அது ஒரு கருவி மட்டுமல்ல. மொழி என்பது ஒரு சமூகத்தினுடைய ஒரு நீண்ட நாளுடைய அனுபவ அறிவினுடைய ஒட்டுமொத்த அடையாளம். அதை வைத்துத்தான் அடையாளப்படுத்துகிறோம். இந்த இங்கிலீஷ் பீப்புள் அப்படின்னு சொல்றோம், இந்த பிரெஞ்சு பீப்புள் அப்படின்னு சொல்றோம், இந்த ஸ்பானிஷ் பீப்புள் அப்படின்னு சொல்றோம், தமிழ்ஸ், தெலுங்குஸ், மலையாளிஸ். மொழி என்பது நமது அடையாளம்.
ஆகவே தமிழ் என்பதை யார் கொண்டும் யார் நினைத்தாலும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்க முடியாது, விட்டு கொடுக்கக்கூடிய சரக்கும் இல்லாது. அது வந்து தோலை போல, உள்ளே உள்ள இரத்தத்தை போல, இன்னும் சொல்ல போனால் உயிரை போல. அது பிறக்கும் போது வந்தது, இனிமேல் இறக்கும் போது தான் அந்த உறவு வந்து அந்த போகும். அதற்கு அடுத்து எந்த மொழி தேவை? அந்த இடத்துல தான் வந்து நான் சதின்னு சொல்றேன். அதை நேற்றைய முன்தினம் ஒரு பத்திரிகையில் ஒரு துணுக்கு செய்தி படித்தேன். கனடியன் விசா, கனடா நாட்டில் விசா கொடுக்குறாங்க. விசா கொடுக்கின்ற போது அந்த நாடு என்ன செய்யுது தெரியுமா? வடநாட்டில் இருக்கிற அத்தனை மாநிலங்களையும் எடுத்து தூர போட்டுச்சு அப்ளிகேஷன்ஸை. தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கிற அப்ளிகேஷன்ஸ் தான் அவங்க வந்து கன்சிடர் பண்ணாங்க. அந்த தென்னிந்திய மாநிலங்கள் அப்ளிகேஷனை பார்க்கின்ற போதும் தமிழ்நாட்டினுடைய அப்ளிகேஷன்ஸ் தான் எழுபத்தைந்து விழுக்காடு கனடியன் விசா கொடுக்கும். ஏன்? அந்த மொழிக்கு இருக்கிற ஒரு பண்பாட்டு அடையாளம் இந்த மொழி, இந்த மொழியை பேசுகின்றவர்கள், இவருடைய பின்புலம், இவருடைய பண்பாடு, இவருடைய கலாச்சாரம். அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் ரோட்ல வெத்திலையை போட்டு பீடாவை போட்டு துப்பாத அப்படின்னு சொல்லி குஜராத்தி மொழியில தான் எழுதி வச்சிருக்காங்க. குஜராத்தி மொழி தான் எழுதி வச்சிருக்கான். ஆங்கிலத்தில் எழுதியிருக்கான், குஜராத்தியில் எழுதியிருக்கான். இதெல்லாம் வந்து ஒரு பண்பாட்டினுடைய அடையாளம். நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த ஒரு பத்து ஆண்டுகளாக பெரும் பணம் கடன் வாங்கி நாட்டை ஏமாற்றியவர்கள் யார்? எந்த பின்புலத்தை சேர்ந்தவர்கள்? ஒரு முப்பது நாற்பது பேர் வருஷம் போட்டிருக்காங்க சார். ஆறாயிரம் கோடி, ஏழாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, பதினையாயிரம் கோடி, இருபத்தையாயிரம் கோடி கடன் வாங்கி ஏமாற்றி சென்றவர்கள். நானும் பார்க்கிறேன், ஒரு தமிழ் பேராவது இருக்கா? இல்லையே. அது அந்த தமிழ் மொழியினுடைய பண்பாடு, அந்த தமிழ் மொழியினுடைய அடையாளம். அதைத்தான் வந்து இன்னைக்கு நம்மிடமிருந்து களவாட நினைக்கிறார்கள். ஏன்னா அதுதான் வந்து அவங்களுக்கு தெரியுது, இவங்களோட வந்து நம்ம போட்டி போட முடியாது, இவங்க வந்து எந்த தளத்தில் இருந்தாலும் இவர்கள் முதலில் இருக்கிறார்கள். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரிதான், கல்வியாக இருந்தாலும் சரிதான், மருத்துவ வசதியாக இருந்தாலும் சரிதான், தனிநபர்களுடைய திறமைகளாக இருந்தாலும் சரிதான், இவர்கள் வந்து முதல் வரிசையில் நிற்கிறார்கள். இவர்களை சீரழிக்க வேண்டும் என்று சொன்னால் இவர்களை ஆங்கிலம் படிக்க விடாமல் தடுக்க வேண்டும். அதில் தான் இந்த சமூகத்து மக்கள், இந்த சமூகத்து, இந்த தலைமுறை சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஆங்கிலம் படிப்பதும் ஆங்கிலம் அறிவதும் ஆங்கிலத்தை கையாள இருக்கக்கூடிய திறமையும் அது ஒரு மொழியை படிப்பதல்ல, அது ஒரு ஸ்கில்.
ஆனால் இந்தியோ சமஸ்கிருதமோ படித்தால், நான் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான முன்னேற்றம், இன்னைக்கு இருக்கிற அந்த பயோடெக், இன்ஃபோடெக், இந்த இரண்டு புதிய தொழில்நுட்பங்கள் நம்முடைய சமூகத்திற்கு என்ன செய்திருக்கின்றன என்பதை முழுமையாக நாம் உணர்ந்திருக்கிறோமா? இந்த ரெண்டு தொழில்நுட்பங்கள் வருவதற்கு முன்னால் மனிதன் தனக்கு வெளியே இருப்பவற்றை மட்டும்தான் கையாளக்கூடிய சக்தியை பெற்றிருந்தான். ஒரு இயந்திரம், ஒரு டிராக்டர், ஒரு பிரிண்டிங் மிஷின், ஏன் இன்னொரு தொலைக்காட்சி, இதை வந்து இவன் கையாள முடியும், இவனுக்கு வெளியே இருக்கக்கூடியது. ஆனால் இந்த பயோடெக், இன்ஃபோடெக் இது ரெண்டும் வந்த பிறகு அவன் தனக்குள்ளே இருக்கின்றவற்றை கூட மாற்றுவதற்கான விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சிருக்கிறான். என்னுடைய பிரெயின்ல, என்னுடைய மூளையில நான் சிந்திக்கிற சிந்தனைகளை என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்க என்ன சிந்திக்கிறீங்க, உங்களை என்ன சிந்திக்க வைக்க வேண்டும் என்பதை என்னால் முடிவு செய்ய முடியும். இந்த புதிய தொழில்நுட்பங்கள் நம்மை முழுமையாக நம்மை முழுமையாக அவர்களுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்து நம்மை வந்து ஒரு கன்சியூமர் என்பது மட்டுமல்ல, கமாடிட்டிஸாக மாற்றி வைத்திருக்கின்றன. இந்த பெரிய சவாலை எதிர்கொள்வதற்கு சமஸ்கிருதம் படித்தால் எப்படி எதிர்கொள்வது? ஹிந்தி படித்தால் எப்படி எதிர்கொள்வது? இந்த சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அந்த அறிவு கொள்முதல் செய்யப்படுகின்ற இடத்திலே பயன்படுத்துகின்ற மொழி புலமை நம்முடைய இளைஞர்களுக்கு வேண்டும். அதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்மை வழிநடத்திய தலைவர்கள், நம்மை ஆண்ட ஆட்சியாளர்கள். என் அருமை நண்பர்களே, ஒரு சம்பவம் சொல்றேன். துபாயில புர்ஜ் கலிஃபா, இந்த பெரிய கட்டடம், அது முன்னால ஒரு நைஜீரிய இளைஞன் போய் நிற்கிறான். அவன் அந்த கட்டடத்தை அண்ணாந்து பார்த்து அவனுக்கு பிரமிப்பாக இருக்கிறது, எவ்வளவு பெரிய கட்டடம். பக்கத்துல பார்க்கிறான், ஒரே வணிக வளாகங்கள், மால்ஸ். போகின்ற கார்களை பார்க்கிறான், எல்லாம் வெளிநாடுகள் கார்கள், இம்போர்ட்டட் வெஹிக்கிள்ஸ். அவனுக்கு அப்படியே தன்னுடைய நாட்டை பற்றிய சிந்தனை ஓடுகிறது. தன்னுடைய நாட்டில் ஏன் இதெல்லாம் இல்லை? அப்போ துபாய் நாட்டு இளைஞன் ஒருவன் பக்கத்துல வந்து தட்டுகிறான். என்ன நினைச்சு பார்க்குற தம்பி? அவன் சொல்றான், அதெல்லாம் பார்க்குறேன், பிரமிப்பா இருக்கு, எங்க நாட்டில் இல்லையே. அவன் சொல்றான், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த துபாய் பொருளாதாரம் நைஜீரியாவை விட மோசமான பொருளாதாரம். நைஜீரியாவிலே உள்ள இயற்கை வளம், எண்ணெய் வளம் எங்க துபாயிடம் கிடையாது. ஆனால் எங்களை வழிநடத்திய தலைவர்கள் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவர்கள். They were visionaries. உலகம் எப்படி பயணிக்கும் என்பதை தெரிந்திருந்தார்கள். என் அருமை நண்பர்களே, நான் மிக தைரியமாக சொல்ல முடியும், கடந்த நூற்றாண்டில் நம்மை வழிநடத்திய தலைவர்கள் அத்தனை பேரும், அது பெருந்தலைவர் காமராஜராக இருந்தாலும் சரி, தந்தை பெரியாராக இருந்தாலும் சரி, பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும் சரி, டாக்டர் கலைஞராக இருந்தாலும் சரி, இன்றைய முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நம்மை சரியான பாதையிலே வழிநடத்தி இருக்கிறார்கள். ஆகவேதான் இன்று தமிழகம் ஒரு தனி தீவாக எல்லாவற்றிலும் உயர்ந்து நிற்கிறோம் என்று என்ன காரணம் என்று சொன்னால் அதான் முக்கியமான காரணம்.
இப்ப அதை நம்மிடமிருந்து திருடுவதற்கான முயற்சி தான் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு நடக்கிற புதிய தொழில்நுட்பங்கள், நான் சொன்னேன் பயோடெக், இன்ஃபோடெக், இந்த தொழில்நுட்பங்கள் கொண்டு வருகிற சவால்களை வந்து எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தலைமுறையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கான கல்வி என்பது சாதாரண கல்வி அல்ல. அந்த கல்விக்கு எத்தனை பேர் விலை கொடுக்க முடியும்? நம்ம எலான் மஸ்க் தினசரி ட்வீட் போடுறதை நீங்களாம் பார்க்குறீங்களா பார்க்கலையான்னு தெரியல. அவர் சொல்ற தொழில்நுட்பத்தை வந்து அவர் இன்னைக்கு வந்து ஒரு நூறு பேரை நம்ம ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் பிரெயின்ல சிப்பு வச்சிருக்கிறார். அந்த பிரெயின்ல சிப்பு வச்சு அந்த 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 மனிதர்களை ஆராய்ச்சி செய்கின்ற போது அவர்களை வந்து சராசரி மனிதர்களை விட இருபத்தைந்து மடங்கு முப்பது மடங்கு அதிகமாக வேகமாக சிந்திக்கக்கூடியவர்கள், வேகமாக தீர்வுகளை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், வேகமாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களோடு நம்முடைய மாணவர்கள் எப்படி போட்டி போட முடியும்? It's a competitive world. நாளைக்கு இராணுவம் கூட வெளிநாடுகளிலிருந்து வீரர்களை இறக்குமதி செய்யக்கூடிய காலத்திற்கு வந்திருக்கிறோம். இப்போ இப்போ வந்து நம்முடைய உக்ரைன்ல யார் போரிடுகிறார்? ரஷ்ய வீரர்களா போரிடுகிறார்கள்? நார்த் கொரியாவிலிருந்து வீரர்கள் போய் போரிடுகிறார்கள். ரஷ்யாவில் அதை விட கேவலம். நார்த் கொரியாவாவது சரி, இந்தியாவில இருந்து போய் நூறு பேர் அங்கே இருந்து ஒவ்வொரு நாளும் அவர்கள் போர்க்களத்திலே மாண்டு இங்கே வருகிறார்கள் என்று சொன்னால், மற்ற நாடுகள் நடத்துகிற யுத்தத்திலே கூட இந்தியர்கள் வீரர்களாக போகக்கூடிய காலத்திலே தான் நாம் வாழ்கிறோம். இந்த காலத்திலே நாம் எப்படிப்பட்ட தமிழ் சமூகமாக வளர வேண்டும்? நம் யாரோடு நம்மை ஒப்பிட வேண்டும்? நம்முடைய திசை திருப்புகின்றவர்கள், நம்முடைய மனதினுடைய அடையாளங்களை கலைக்கின்றவர்கள், நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய கருத்துக்களை அவர்கள் வந்து சிதைக்கின்றவர்களை பற்றி இந்த சமூகம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு வந்து இன்னைக்கு தமிழ் சமூகத்தினுடைய பண்பாட்டில் நாகரிகத்தில் இல்லாத ஒரு வெறுப்பு கலாச்சாரத்தை வளர்க்க நினைக்கிறார். நமக்கு அவங்களுக்கும் பேசிக்கலி என்ன டிஃபரன்ஸ்? தமிழ் மரபுக்கும் அந்த மரபுக்கும் என்ன வேறுபாடு? நாம் வந்து உருவாகின்ற போதே சமூக நீதி சமூகமாக உருவானோம். நம்ம உருவாகின்ற போதே அறிவு கொள்முதலை எல்லோருக்கும் பரவலாக்கி கொடுத்து உருவான சமூகம் தான் இந்த சமூகம். ஆனால் கல்வியோ அறிவையோ அது ஒரு தரப்பு மக்களுக்கு மட்டுமே என்று சொல்லி அப்படியே வளர்ந்த சமூகம் அந்த சமூகம். ஆகவே என்று என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த இடத்திற்கு நாம் வருவதை அவர்களால் தாங்க முடியல. இந்தியாவினுடைய மிகப்பெரிய தொழிற்கல்வி நிலையங்கள், இந்தியாவினுடைய மிகப்பெரிய மேலாண்மை கல்வி நிறுவனங்கள், இந்தியாவினுடைய மிகப்பெரிய அதிகார மையங்கள், வெளிநாட்டு தூதரகங்கள், பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் சொல்லக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள், உயர்நீதிமன்றங்கள், உச்சநீதிமன்றங்கள், இந்த இடங்களுக்கெல்லாம் நம்மவர்கள் கல்வியால், தகுதியால், தாங்கள் செய்த அறிவு கொள்முதலால், தமிழகம் தயாரித்த இந்த களத்திலே கொடுத்த வேகத்தால், வீரத்தால் அவர்கள் உள்ளே போகின்ற போது இதுகாரம் அந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கின்றவர்கள் நம்மை தடுத்து நிறுத்துவதற்காக நம்முடைய தமிழ் மரபை, தமிழ் பண்பாட்டை, தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் மொழியை மட்டுமல்ல, அதை சிதைக்க நினைக்கின்ற சதியைத்தான் இந்த இளைஞர் சமூகமும் மாணவர் சமூகமும் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அதை அனுமதிப்பதில்லை என்ற உறுதி எடுக்க வேண்டும். அதற்கு இதை போன்ற வாதங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த அருமையான வாய்ப்பை எனக்கெல்லாம் தந்து உங்கள் மத்தியிலே உரையாடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்த நம்முடைய அருமைக்குரிய நண்பர் தினேஷ் அவர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.